வணக்கம். அரியலூர் மாவட்ட பொது சுகாதாரத்துறை சார்பாக யானைக்கால் நோயாளிகளுக்கு அங்கஹீனத்தை தடுத்திட பராமரிப்பு பொருட்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட சுகாதார அலுவலர் மணிவண்ணன் அவர்களின் அறிவுரைப்படி வாரியங்காவல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ அலுவலர் சுகன்யா தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட மலேரியா அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வக்கீல் ஆகியோர் யானைக்கால் நோயாளிகளுக்கு வழங்கி உபகரணங்களை வழங்கி அதை பயன்படுத்தும் விதம் குறித்து பயிற்சி வழங்கினார்கள். ஆல் the children அறக்கட்டளை மூலம் நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கப்பட்டன. வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வேல்முருகன் தலைமையில் சுகாதார ஆய்வாளர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மேற்கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.